இன்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய நினைவு நாள். அவர்களை பற்றிய ஒரு சிறிய குறிப்புகளை நாம் காண்போம். அன்பானவர்களே, பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் புதுச்சேரியில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் கனகசபை முதலியார், தாயார் இலக்குமி அம்மாள் ஆவார். இவர்களுக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் சுப்புரத்தினம். இவரது தந்தையின் பெயரின் முதல் பாதியை பெயரில் இணைத்து கனக சுப்புரத்தினம் என்று அழைக்கப்பட்டார். பள்ளி படிப்பை முடித்தவுடன் தனது 16வது வயதில் புதுவையில் உள்ள கல்வே கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி படித்தார். 1919இல் காரைக்காலில் உள்ள அரசினர் கல்லூரியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். 1920ஆம் ஆண்டு பழனி அம்மையார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தனது மானசீக குருவான சுப்பிரமணிய பாரதியின் மீது கொண்ட அன்பினால் தனது இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். தமிழ் மொழிக்கு அருட்தொண்டாற்றிய பாரதிதாசன் அவர்கள் எழுத்தாளர், திரைப்பட கதாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி என்றும் பன்முகத்தன்மை கொண்டவர் ஆவார். இவரது மிக சிறந்த படைப்புகளில் சில தந்தை பெரியார் புரட்சி கவிஞர் என்ற பட்டத்தையும், அறிஞர் அண்ணா புரட்சி கவி என்ற பட்டத்தையும் வழங்கினார். பாரதிதாசன் அவர்கள் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 1964ஆம் ஆண்டில் இயற்கை எய்தினார். அன்பு உறவுகளே, பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு நாள் இன்று சில குறிப்புகளை நான் உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றேன்.